காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நெருக்கி ஒரு ரெண்டு கிலோ பிடிங்கிருப்போம். ஆமாம், ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் இப்போ பைப்லாம். பழம் எடுக்கலை இன்றைக்கி. பழம் எடுக்காமல், ஏன்னா வெயிட்டாக இருக்கும் பழத்தோடு எடுத்தோம்னா. அதனால் முந்திரி கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு போவோன்றதுக்காண்டி முந்திரி கொட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மரத்தில் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபோன் கையில் வச்சுருக்கேன்னா முந்திரி கொட்டையை பிடுங்க முடியல. அவ்வளோதான், இன்னும் ஒரு நாலு மரம் இருக்கும். ஏன்னா ஆள் பிடிங்கிட்டு போயிட்டாங்க போல். இந்த ஒரு நாலு மரத்தை இந்த சைடு இருக்க மரத்தில் கீழே அதுவே விழுந்து கிடக்கு. ஏன்னா அன்றைக்கி சுத்தம் பண்ணிட்டு போனோம். பாதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சுத்தம் பண்ணி இருக்குது. பிடிங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம ஆள் வரணும் இனிமேல். டெய்லியும் ரெகுலராக வந்தால் தான் நம்ம எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், எல்லா பழமும் அப்படி கீழே விழுந்து கிடக்கா தெரியுதா? மஞ்சள் பழம்லாம் கீழே விழுந்து கிடக்கு. இந்த மரத்து பழமும் அங்கங்கே விழுந்து கிடக்கு. அன்றைக்கி எடுத்துகிட்டு போனது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இதுலேயும் கம்மியாயிருச்சு. ஸோ இந்த மரத்தை அன்றைக்கி சுத்தம் பண்ணோம். சரியான வேலைங்க அன்றைக்கி இந்த மரத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு. ஓரளவு லிமிட்டாக சுத்தம் பண்ணிட்டோம். இனி இருக்கிற ஒரு நாலு மரத்தை சுத்தம் பண்ணிவிட்டு வேலி போடணும் காட்டுக்கு. வேலி போட்டால் தான் நம்மளுக்கு இதாகும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அந்தலேருந்து பிடுங்கிட்டே தான் இருக்கும். அம்மா, ஐயோ அம்மா, முள் குத்தி பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை பஞ்சர் பண்ணலை. ஒரு வேலையை நெருக்கி பிடிங்காச்சு.